ஓகேங்களா? இந்த காஸ்டியூம் நல்லா இருக்கா? இது ஒரு காஸ்டியூம். இது வந்து அந்த என்ன மைதிலியே என்னை நீ காதலியே அப்படி பண்ணுறது. இது வந்து இந்த காஸ்டியூம் நல்லா இருக்குங்களா? இப்போ ஃபுல்லாக பார்த்துங்க. இப்போ இன்னொரு காஸ்டியூம் போட்டு வரேன். ஓகே, மாற்றி வரேன். ஓகேங்க, இது வந்து இன்னொரு காஸ்டியூம் கொஞ்சம் நல்லா இருக்குங்களா? இது இது வந்து பல்ல இடிக்கிற சாங்ஸ். இது இது தைக்கிறது தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போது அடுத்தடுத்து வர ப்ரோக்ராமில் இந்த மாதிரி தான் வர சொல்கிறாங்க. நான் இப்போ பிளாக் அண்ட் பிளாக்ல தான் போவேன். இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் டிஆர் கெட்டப் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சரி, காசு கொடுக்குறாங்களே, கொடுக்குற காசு ஆடி தான் ஆகணும், அவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். நம்மளோட ப்ரோக்ராம் எப்போனா ஒரு தடவை தான் வருது. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா அதை சொல்லுங்கள். Thank you, thank you. ஆ கொடு கொடு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நான் சாப்பிட போகிறேன். இதை போட்டு வந்துடுறேன், பேசிட்டு வந்துடுறேன். ஓகே, இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் வந்து சேலத்தில், நாளைக்கு ப்ரோக்ராம் வந்து சேலத்தில். ஸோ நைட்டு ஆக்சுவலாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு பத்து மணி பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம் கோயம்பேட்டிலேருந்து. பஸ் டிக்கெட்டு கொடு கொடு வாங்க, காஃபி சாப்பிடுங்க. ஆக்சுவலாக கோயம்பேட்டிலேருந்து சேலத்துக்கு பஸ் டிக்கெட் வந்து private bus, A C coach, sleeper coach ஆயிரத்தி இரநூறுவா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா நைட்டு பத்து மணிக்கு. இதே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பகல் ஒரு ரெண்டு மணிக்கு பஸ் இருக்குது, அதில் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா, அவ்வளோதான். ஐநூற்றி ஐம்பது ரூபா அறநூறுவாக்குள்ளே தான் வரும். அப்படி நைட்டுனா டபுள், பகலுன்னா பகல்னா கம்மின்னாங்க. சரி, இப்போ காஃபி சாப்பிட்டு டிஃபன் பண்ணிவிட்டு நேராக கோயம்பேடு போயிட்டு ரெண்டு மணிக்கு பஸ்ஸை பிடிச்சலான்னு பார்க்குறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்போம், அநேகமாக நான் சேலத்துக்கு பஸ்ஸில் போயிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே போய் ஒன்றும் பண்ண, அங்கே லாட்ஜெல்லாம் போட்டாங்க, போய் நாங்கள் ரெஸ்ட்டு தான் எடுக்க போகிறேன். என்ன நைட்டுக்கு வந்து ஒய்ஃப் வந்து தம்பிக்கு டிஃபன்லாம் தந்து ஊட்டி விட்ருவாங்க. இப்போ கிளம்பிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு கிளம்பிடுறேன். அது ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்ச டைமில் அயன் பண்ணணும், எல்லாத்தையும் அயன் பண்ணணும். ஏன்னா வெளியே போகிறதுனால சாப்பாடு நான் கம்மி பண்ணிவிடுவேன். Coffee, tea, cool drinks, Coke, Pepsi அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பேன். அப்பா என்னமோ கடிச்சிச்சு, அந்த மாதிரி எதனா ஒன்று சாப்பிட்டுட்டு இருப்பேன். இப்போ காலைல சாப்பிட்றது பயம் பயப்படுறேன்னா ட்ராவல்ஸ்லாம் எனக்கு டூ பாத்ரூம் வந்துடும். அதான் ஒரு பெரிய பயம் எனக்கு. அதுவசரம் தான் லெஸ் ஃபுட்டு மோர் கன் கம்ஃபர்டபுள் ஜேர்னின்வாங்க இல்லையா? வாங்க காஃபி சாப்பிட்லாம். நான் ட்ரெஸ் எல்லாம் நேற்றை தச்சு எடுத்துட்டு வச்சுட்டேன். இப்போ அயன் பண்ணணும், சிலதை அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டு மணி இப்போ பாருங்கள் கிட்டத்தட்ட இது இல்லை, எங்கே டைம் ஒரு நிமிஷம் டைம் காமிக்கிறேன்.
மணி கிட்டத்தட்ட பத்தரை ஆயிடுச்சு. இங்கேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்பிடுவேன். பன்னெண்டு மணிக்கு கிளம்பிட்டு கொதிக்குது காஃபி. அங்கே வடபழனியில் வந்து அஜித் செந்தில் வீடு இருக்குது. அங்கே போய் வண்டியை டூ வீலரை விட்டுட்டு அங்கேருந்து அவர் நான் போரூர் டோல்கேட் ஏதோ சொன்னார், அங்கே போயிட்டு கிளம்பிடுவோம். இதுதான் ட்ரெஸ்ஸுங்க, டிஆர் ட்ரெஸ், இந்த தைச்சது தெரியுதுங்களா? பல்ல இழிக்கிறவ சொல் தொல்லை அந்த சாங்குக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு கையில் காப்பி இருக்குது, பேச முடியல. ஓகே ஓகே இது வந்து மைதிலி அன்னை காதலி சாங்ஸ்க்கு இந்த காஸ்டியூமு. இது வந்து பல்ல இழிக்கிறவ அந்த காஸ்டியூம். இது பேண்ட்டு, இது வந்து ஷர்ட்டு, we neck. இது வந்து பிளாக்கில் இது மாதிரி போட்டிருக்கேன். இன்னும் தைச்சது. பேண்ட்டெல்லாம் அயன் பண்ணோம். இது வந்து மேக்கப் ஐட்டம், என்னுடைய மேக்கப் ஐட்டம். இது வந்து விக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் முடி வளர்ந்துச்சுன்னா விக்கு தேவையில்லை. இதுதான் என்னுடைய மே காஸ்டியூம்ஸ். நல்லா இருக்குங்களா? அவ்வளோதாங்க. இப்போது காஃபி சாப்பிட்டு கடான ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிவிட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்ன ரொம்ப நாள் கழிச்சு இந்த காரைக்குடியில் டம்மி ஜோக்கர்னு ஒரு ஷூட்டிங் இருந்துச்சு. அங்கே ஷூட்டிங் போன போகிறோம். ஊருக்குன்னு போகிறது திருவண்ணாமலை பக்கம், ஜஸ்ட் மூணு மணி நேரத்துக்கு போயிட்டு வந்துடுவேன். சேலத்துக்கு போயிட்டு ஒரு நாள் தங்கிட்டு வர்றதுக்கு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வரது ரொம்ப நாள் ஆச்சு. காரைக்குடி நான் போயிட்டு மூணு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுது. டம்மி ஜோக்கர் படத்தில் நடிக்கிறதுக்கோசம் காரைக்குடி காரைக்குடி வந்து கொத்தமங்கலம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த கொத்தமங்கலத்துலாம் ஷூட்டிங்கு ஒரு அரண்மனையில். அதோட இப்போ டான்ஸ் ப்ரோக்ராம் போகிறேன். சரி ஓகே, ட்ரெஸ் அயன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி கெயின் பண்ணி ஒரு பேக்கில் எடுத்துட்டேன். ஃபுல்லாக அமுக்கு அமுக்கு நான் அமுக்கிட்டேன். ஷூ மட்டும்தான் வைக்கிறதுக்கு பேக் இல்லை, எதனா ஒரு கவரில் தான் எடுத்துன்னு போனோம். ஏன்னா என் பையன் இந்த ஷூ இருக்குது, அது ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவா அதையெல்லாம் தொலைச்சிருவேன் நான். அது ஒரு நம்மள ஷூ நூற்றி ஐம்பது ரூபா ஷூ, அது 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 தொலைஞ்சாலும் பரவாயில்ல, அது தனியாக ஒரு பேக்கில் எடுத்து ஏன்னா மறந்துடும். ரெண்டு பேக்காக இருந்தால் ஒரு நிமிஷம் கையில் மாட்டின்னு வர மாட்டேங்குது. சரி ரைட் ஓகே. ஸோ இது ஒரு பேக்கு, ஒரு பிளாஸ்டிக் கவரில் ஷூ எடுத்துப்பேன். அது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். அது தொலைஞ்சாலும் இன்னொன்று வாங்கிக்கலாம். ஆனால் என் பையன் ஷூ காமிக்கிறான் பாருங்க, இது ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவா சொன்னால் எடுத்துன்னு போகிறதுக்கு பயமாக இருக்குது, ஏன்னா தொலைச்சிடுவேன். மாய் தோசை சுட்டு தோசை சுட்டு நான் சாப்பிட்டு கிளம்புறேன். எங்க ஷூ விற்கிது?
எங்க இருக்குங்க?
எங்க இந்த பாருங்க, இந்த ஷூ என் பையன் ஆஃபீஸ் போட்டுன்னு போகிற ஷூ இது, தெரியுதுங்களா? செம்ம காஸ்ட்லி இது. என்னாச்சு இது? சாமிகிட்ட எடுத்துன்னு போகல, நான் தொடைக்கு எடுத்துன்னு வந்தேன். இது ஆயிரத்தி ஐநூறு என்னமோ சொன்னான். எவ்வளோ இது? எவ்வளோ?
ஆமாங்க, ஆயிரத்தி எழுநூறுவா.
ஆயிரத்தி எழுநூறுவாவாம். இது தொலைஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஏன்னா கண்ட இடத்துல விட்டு போவேன் நான். எங்கே வச்சு ரெண்டு எடுத்துக்கோ. அப்புறம் நம்ம ஷூ பார்க்குறீங்களா? I love my shoe.
இதுதான் என் ஷூ. நூற்றி ஐம்பது ரூபா ரப்பர் போட்டு நல்லா டான்ஸ் ஆடலாம், நினச்ச இடத்துல கைட்டி விடலாம், தொலைஞ்சாலும் பரவாயில்ல. ஓகேங்களா? நம்மளாம் சிம்பிளாக இருந்தால் பழக்கம், பிரம்மாண்டமாகலாம் இருந்து பழக்கம் கிடையாது. அவன் தர மூவாயிரத்துக்கு ஆயிரத்தி எழுநூறுவா ஷூ தொலைச்சிட்டோன்னா வம்பா போயிடும். அம்மா தோசை ஆயிடுச்சேன். தோசை ஏ ஒரே ஒரு தோசை போதும், வேணாம் வேணாம் ஒன்று போதும். போகிற கக்கூஸ் வந்துச்சுன்னா ஒன்று ஒன்றே ஒன்று போதும் விட்டு அவங்க அவங்க ஊருக்கு போனாலும் சாப்பிட்றோம், போதும், ஒன்று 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 போதும். வாங்க தோசை சாப்பிட்லாம். நம்மளாம் வெளியே போனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவேன். அவ்வளோ சாப்பிட்டுக்கலாம், எதுவும் வேண்டாம், ஒரு தோசை போதும். உங்கள் காஃபி மட்டும் கொடு, குளிச்சுட்டு நான் கிளம்பிடுறேன். மணி இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு முக்கால் ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு பஸ்ஸு. இங்கேருந்து வடை பண்ணி போட்டு அஜித் செந்தில் வீட்டில் போய் வண்டியை விட்டுட்டு அங்கேருந்து நானும் அஜித் செந்திலும் ஆட்டோ பிடிச்சி போரூர் போயிட்டு போரூர்லேருந்து ஒரு பஸ் இருக்கும். நான் பஸ் ஸ்டாண்ட் நான் போய் வீடியோவில் காமிக்கிறேன். அந்த ட்ரெஸ்லாம் சேலத்துக்கு போகிறோம். நல்லாயிருக்கு, போதும். வாங்க தோசை சாப்பிட்லாம். மாய் காஃபி அவ்வளோதாங்க. ரெண்டு தோசை சாப்பிட்டேன். ஒன்று போதும் நான் கேட்க மாட்டேங்க. ரெண்டு ம கோதுமை தோசை பொடி தொட்டுன்னு சாப்பிட்டேன். காஃபி சாப்பிட்டு குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். Sorry sorry sorry. நீங்கள் நினைக்கலாம் என்னடா இவன் இங்கே இருக்கிற சேலத்துக்கு போகிறது இந்த அளவுக்கு பில்டப் பண்ணுறான்ட்டு. எனக்கு வந்து சேலம் போகிறதே பெரிய விஷயந்தான். சேலம், கோயம்புத்தூர் அந்த மாதிரி போகிறது எனக்கு பெரிய விஷயந்தான். சாதாரணமாக எடுத்துக்கலாம், bus driver, bus conductor daily Salem போவாங்க வருவாங்க, கோயம்புத்தூர் போவாங்க, மதுரை போவாங்க, திருச்சி போவாங்க வருவாங்க கண்டக்டருங்களுக்கு. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப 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 சாதாரண விஷயம். ஆனால் எனக்கு வந்து பெரிய விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் கழித்து மறுபடியும் நான் ஊருக்கு போகிறேன். இந்த கொஞ்சம் லாங்கு, இது எனக்கு பெரிய விஷயம். அதான் உங்களுக்கு சாதாரணமாக நினைக்கிற விஷயங்கள் எனக்கு மிகப்பெரிய விஷயமாக படலாம். எனக்கு சின்ன விஷயமாக காணப்படக்கூடியது உங்களுக்கு பெரிய விஷயமாக காணப்படலாம். இப்போ நீங்கள் சேலத்தில் இருப்பீங்க, திருச்சி திருச்சியில் இருப்பீங்க, கன்னியாகுமரி எங்கெங்கேயோ இருக்கீங்க, கும்பகோணத்தில். நீங்கள் டக்குன்னு மெட்ராஸ் வந்து டக்குன்னு போவீங்க, டக்குன்னு மெட்ராஸ் வந்து டக்குன்னு போவீங்க இல்லையா? அது உங்களுக்கு சாதாரணம். ஆனால் எனக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி நான் ஸ்டேஜில் போய் டான்ஸ் ஆடுறேன், பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன், மிமிக்ரி பண்ணுவேன். அது நான் எனக்கு சாதாரண விஷயந்தான். ஸ்டேஜ் மேலே ஏறினாலும் ஸ்டேஜ் ஃபியர்லாம் இல்லாமல் தைரியமாக மிமிக்ரி பண்ணுவேன், டான்ஸ் ஆடுவேன். அது உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் போய் ஸ்டேஜில் ஏறி டான்ஸ் ஆடி மிமிக்ரி பண்ணி மக்களை மகிழ்விக்க முடியுமா? முடியாது. ஸோ உங்களுக்கு கஷ்டம் நினைக்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ஈஸியாக இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதான் ஃபார் எக்ஸாம்பிள் தம்பி எடுத்துங்களேன், அவன் என்னடா உனக்கு ஆசைன்னு கேட்டால் நடக்கணும்னு சொல்லுவான் இல்லையா? நடக்கணுன்றது அவனுடைய வெகுநாள் கனவு, பெரிய ஆசை. ஆனால் நம்மளுக்கு நடக்கிறது மிக சாதாரண விஷயம். நமக்கு சாதாரணமாக படக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு பெரிய விஷயமா படலாம். தொண தொணன்னு பேசுகிறேன்னா காப்பி குடிச்சு கிளம்பணும், அவ்வளோதாங்க. காப்பி குடிச்சிட்டு ட்ரெஸ் மட்டும் கிளம்பிடுறேன். ஓகே மாயா காஃபி எத்தணும். அப்பாடி என்ன இஞ்சி ஷோ. Thank you. Time பாருங்க, பதினொன்று பதினொன்று ஆயிடுச்சு. செந்தில் வீட்டுக்கு பன்னெண்டு மணி வரேன்னு குளிச்சுட்டு கிளம்பிடுவேன். அப்புறம் ட்ரெஸ் நான் காஸ்டியூம் ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட வீடியோ வந்து நாளைக்கு நைட்டு வராது, வெள்ளிக்கிழமை நைட்டு வராது. சாட்டர்டே ஃபுல்லாக வீடியோ இருக்காது. சண்டே மார்னிங் நான் ஊர்லேருந்து வந்துட்டு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களிடமே விடைபெறுவது உங்கள் டிஆர் சுரேஷ், சுரேஷ் அண்ணன், பாபு எல்லாமே. ஓகேவா? Thank you, bye, take care.